ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நாளைக்கு ரொம்ப சிறப்பான நாள் அப்படிங்கிறது ஆல்ரெடி நான் பதிவில் சொல்லியிருந்தேன்ப்பா. நாளைக்கு வெடிகாலம் என்னால் எழுந்திருக்க முடியாது மாமி அப்படிங்கிற வாளுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். நாளைக்கு சாயங்காலம் ஆறுலேருந்து ஏழுக்குள்ளே, அதாவது ஏகாதசி திதி இன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஒன்னே கால் மணிலேருந்து அடுத்த நாள் நைட்டு புதன்கிழமை ராத்திரி பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குது. பன்னெண்டு பன்னெண்டரை மணி வரைக்கும் இருக்குது. அதனால நீங்கள் காலங்காத்தால நாலு மணிக்கு என்னால் எழுந்திருக்க முடியும், அபிஜித் முகூர்த்தம்னு நான் சொல்லியிருந்தேன் பார்த்தால, அந்த நேரத்தில் என்னால் எழுந்திருக்க முடியாது, அது கஷ்டம் மாமி அப்படின்னு சொல்கிற வாழ்க்கை தான் இந்த பதிவு போடுறேன். இந்த தண்ணியை இதில் என்ன கலக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஒரு டம்ளர் தண்ணி, ஒரு டம்ளர் வெள்ளத்தில் என்ன ரெண்டு பொருளை கலக்கணும் அதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா, பண பிரச்சனைகள் எதுவுமே வராது. எனக்கு நிறைய பிரச்சனைகள் மாமி, எந்த பக்கம் திரும்பினாலும் இடிக்கிறது. எனக்கு பணம் வரவு கண்டிப்பாக வேணும் மாமி, ஐஸ்வர்யம் வேணும், மகாலட்சுமி ஆற்றுக்கு வரணும், இந்த மாதிரி நினைக்கிறவாளுக்காக தான் இந்த பதிவு போடுறேன். ஏன்னா நைன்டி பர்சன்ட் பிரச்சனைகள் பணத்தால் தான் வருது. மற்ற பிரச்சனைகள் கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு இந்த மனசால் அந்த மாதிரி பணமெல்லாம் இருக்கு மாமி, எனக்கு பிரச்சனை வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறதா ரொம்ப கம்மி. அங்கே சுற்றி இங்கே சுற்றி பார்த்தா அது பணத்தில் தான் வந்து நிற்கிறது எல்லாருக்குமே. ஸோ அதனால பண வரவு கண்டிப்பான முறையில் இந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னா இருக்கும். ஏன்னா ஒரு இந்த மனத்துக்கு நல்ல மனம் இருக்கிறதுக்கு அதுக்கு வந்து மகாலட்சுமி ஈர்க்கும் சக்தி இருக்குது. கண்டிப்பான முறையில் மகாலட்சுமி ஆற்றுக்கு வருவா. மகாலட்சுமி ஆற்றுக்கு வந்தாச்சுனாக்கா உங்களுக்கு மகாவிஷ்ணு ஆற்றுக்கு வந்துடுவார். அப்புறம் லக்ஷ்மியும் மகாவிஷ்ணுவும் ஆற்றுல இருந்தாக்கா அவளுக்கு ஆரோக்கிய குறைபாடு வராது, பிரச்சனைகள் வராது, ஐஸ்வர்ய குறைபாடு இருக்காது. ஏன்னா இப்போ நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு உங்களுக்கு நான் ஏதோ ஒன்று ரெண்டு பேர் வந்துட்டு போகிறா அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணினேன்னாக்க ஒரு ப கடையில் நிற்க முடியாத அளவுக்கு கூட்டம் வரும். பா, இத்தனை பணத்தை வச்சு நான் என்னப்பா பண்ண போகிறேன் அப்படிங்கிற அளவுக்கு கூட பணம் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ ம லக்ஷ்மி தேவியும் அது மகாவிஷ்ணுவும் நினச்சிட்டா அதுக்கப்புறம் யாரால் அதை மாற்ற முடியும்? அவரோட கடைக்கண் ஓரக்கண்ணால் இப்படி ஜஸ்ட் நம்மளை பார்த்தாச்சுன்னா ஒரு பிரச்சனை நமக்கு வராது இல்லையா? ஸோ அதனால நன்னா வேண்டிக்கிண்டு மனசார இதை நீங்கள் பண்ணுங்கோ. நீங்கள் இதை பண்ணுறதுக்கு முன்னாடி சாயங்காலம் குளிச்சுட்டு பண்ணினாலும் பரவாயில்ல, இல்லை நான் வெளியில் போயிட்டு சாயங்காலம் ஆறு மணிக்கிட்ட தான் மாமி வருவேன், நான் குளிச்சுட்டு குளிச்சு எல்லாம் பண்ணுறதுக்குள்ள ஆறுலேருந்து ஏழு டைம் முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சேன்னா நல்லா கை காலை அலம்பிண்டு அதுக்கப்புறமா மஞ்சள் புரோஷனம் வெள்ளத்தை தெளிச்சுக்கிட்டு நீங்கள் இதை பண்ணலாம். அதாவது இது அமாவாசை, இந்த மாதிரி பௌர்ணமி, அதுக்கப்புறம் பிரதோஷம், அப்புறம் சஷ்டி, இந்த மாதிரி ஏகாதசி, இந்த மாதிரி திதிகள் வந்துட்டு ரொம்ப சங்கட சதுர்த்தி, இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப சக்தியையும் கேட்டதை கிடைக்கக்கூடிய நாட்கள். நீங்கள் இந்த மாதிரி நாட்களில் என்னவாவது கேட்டேன்னா கண்டிப்பான முறையில் அது தெய்வம் நமக்கு கொடுக்கும். ஏன்னா எல்லாரும் பூஜை வழிபாடு பண்ணுவா பத்தியெல்லாம், எல்லா இடத்துலையும் தெய்வம் வந்து நம்ம சந்தோஷமாக இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம என்ன கேட்டாலும் சரி தந்துடுறேம்மா, சரி தரேன் அப்படின்னு நம்ம ஜென்ரல் நம்மளும் நினைப்போம் பத்தியில, கொஞ்சம் ஹாப்பியாக இருந்தாலும் சரி குடி அவனுக்கு பாவம் சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவோம் பத்தியில. அந்த மாதிரி கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பணம் வந்து நிறைய சேரும். பணம் வந்துருச்சுன்னா ஆற்றுல செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட் பிரச்சனைகள் குறைஞ்சு போயிடும் இல்லையா? நீங்கள் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஆற்றுல அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ண முடியும்.
ஏன்னா அந்த நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்கும். பணம் இருந்தால் பரவாயில்லப்பா, நான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன் அப்படின்னு சொல்லுவா பத்தியலா. ஸோ அந்த மாதிரி நீங்கள் நன்னா வேண்டிக்கோங்க. அந்த ஒரு டம்ளர் தண்ணியை மட்டும் எடுத்துக்கோங்க. அந்த டம்ளர் யூஸ் பண்ணாத டம்ளராக இருக்கட்டும், நம்ம எச்ச பண்ணி குடித்த டம்ளராக இருக்க பாங்கு இல்லை. அந்த டம்ளரில் ஒரு அஞ்சு இல்லை ஏழு இல்லை மூணு அந்த மாதிரி ஒத்தப்படையில் ஏலக்காவை கொஞ்சம் நசுக்கி அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு துளசி இலையை, இலை இலைக்கு உங்களுக்கு கணக்கு இல்லை, ஒரு அஞ்சாறு துளசி இலையை பிச்சு அதில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் ரெண்டு மூணு நல்லா நுணுக்கி அதில் போட்டுருங்கோ. அந்த தண்ணியை நாளைக்கு ராத்திரி ஆறுலேருந்து ஏழு வரைக்கும் அங்கே சாமிகிட்ட வச்சுட்டு அடுத்த நாள் கார்த்தால அந்த தண்ணியை எடுத்து வீட்டில் எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுருங்கோ. அதுக்கப்புறமா தன்னான லக்ஷ்மி தேவி ஆற்றுக்கு வந்துடுவா. நீங்கள் நினச்ச காரியங்கள் அத்தனையும் சித்தி அடையும். பணம் உங்களுக்கு ஏக போகத்திற்கு வரும் வாய்ப்புகள் உள்ளன.